கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இறை அனுபவம் நமக்கு இருக்குது அப்படின்னா இதை மற்றவர்களிடத்தில் இதை பரி பகிரலாமா கூடாது?
மேம் உங்கள்
பூஜை ரூமை நம்ம உங்கள் ஹோம் டூர் பண்ணலாம், பூஜை ரூம் டூர் பண்ணலாம், நீங்கள் என்ன நான் காமிக்கவே மாட்டேன்னு நான் சொல்லி இருக்கக்கூடிய பூஜா முறைகளையோ இல்லை நம்ம வீட்டில் என்ன மாதிரியான பூஜைகள் செய்கிறோங்கிறதையோ நீங்கள் வீடியோ எடுக்கிறதோ ஃபோட்டோ எடுக்கிறதோ அதை இன்ஸ்டாகிராமில் போடுறதோ அது வந்து அனுபவத்தை ம மற்றவர்களிடத்தில் பகிரும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு பலிக்காமல் போகலாம்.
வீட்டில் ஸோ இது.
aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எனக்கு கொடுத்துருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இறை அனுபவம் நமக்கு இருக்குது அப்படின்னா இதை மற்றவர்களிடத்தில் இதை பரி பகிரலாமா கூடாதா? இதுதான் எனக்கு கொடுத்துருக்கிற கேள்வி. என்ன கேட்டிங்கன்னா பர்சனலாக பகிராதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஜென்ரலாக என்கிட்ட மற்ற சேனல்ஸ், ஏன் ஆன்மீகம் பரிகாரம்லேயே ஸ்ரீவித்யா என்கிட்ட நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, மேம் உங்கள் வீட்டு பூஜை ரூமை நம்ம உங்கள் ஹோம் டூர் பண்ணலாம், பூஜை ரூம் டூர் பண்ணலாம், நீங்கள் என்ன நான் காமிக்கவே மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன். ஆஃபீஸுங்கிறது வேறு, அது ஒரு நம்ம ஒரு பத்து பேர் வராங்க போகிறாங்க, ஸோ அங்கே இருக்கக்கூடிய பூஜை முறைகள் அப்படிங்கிறது வேறு. ஆனால் நம்ம என்ன வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணுறோமோ வீட்டில் இருக்கக்கூடிய பூஜா முறைகளையோ இல்லை நம்ம வீட்டில் என்ன மாதிரியான பூஜைகள் செய்கிறோங்கிறதையோ நீங்கள் வீடியோ எடுக்கிறதோ ஃபோட்டோ எடுக்கிறதோ அதை இன்ஸ்டாகிராமில் போடுறதோ அது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. நம்ம வீட்டுக்கே வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் ஒரு இறை அனுபவமும். பட் நான் வந்து உங்களுக்கு சில அனுபவங்களை நான் பகிர்ந்திருக்கேன். எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, நான் வந்து இருக்கிறது ஒரு ஜோதிடத்துறையில் இருக்கேன். அண்ட் பல பேர் என்னை வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நான் குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்திற்கு நிறைய பேர் அதுக்கான மரியாதையும் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நம்ம நானும் அது எத்தனை ஒரு பதினைந்து வருடம் கழித்து தான் அதை நான் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொன்னனே தவிர நான் நேற்றுக்கு நடந்த ஒரு விஷயத்தை நான் இன்றைக்கி சொல்லலை. அதை நான் சொல்லலாமா வேண்டாமாங்கிறதையும் நான் வந்து என் குருட்ட அனுமதி கேட்காம நான் வந்து பேசுகிறது கிடையாது. ஸோ இறை அனுபவத்தை ம மற்றவர்களிடத்தில் பகிரும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு பலிக்காமல் போகலாம். சில நேரத்தில் நமக்கு அந்த பலன் கிடைக்காமல் போய் போகும். அதனால் நீங்கள் முக்கால்வாசி சமயத்தில் உங்களுடைய இறை அனுபவத்தை பிறரிடத்தில் பகிராதீங்க. ஆனால் ஒரு விஷயம் நான் வந்து கேட்கணும் அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ என்கிட்ட நிறையா கிளையண்ட்ஸ் வந்து என்கிட்ட அவங்களுக்கான அந்த இறை அனுபவத்தை என்கிட்ட பகிருவாங்க. ஏன்னா நான் அதை வெளி வெளியில் போய் நான் யார்கிட்டேயும் சொல்ல மாட்டேன். எதுக்காக பகிருவாங்கன்னா அவங்களுக்கு சில டவுட்ஸ் அதில் வரும். அந்த டவுட்ஸ் மூலமாக கிளாரிஃபை பண்ணிப்பாங்க. எனக்கு இதுதான் டவுட்டு, ஓ இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி டவுட் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் கிளாரிஃபை பண்ணி அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம செய்யறது அப்படிங்கிறது நீங்கள் ஒரு குருகிட்ட போய் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு இவங்க தான் நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டு இருக்கோம், இவங்கள்ட்ட நம்ம இப்போ எனக்கு கிடைக்கக்கூடிய இறை அனுபவத்தை நான் யார்கிட்ட சொல்லுவேன்? என் குருகிட்ட தான் சொல்லுவேன். ஸோ அதில் என்ன செய்யணும், சில விஷயங்களுக்கு நான் இறைவனுக்கு என்ன செய்ய வேண்டிய பாக்கி இருக்குது, இதை நான் அடுத்தது அது அதுக்கான அடுத்தது நான் அதுக்கு தெய்வத்துக்கு என்ன செய்யணுங்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பாரு. ஸோ இறை அனுபவத்தை பகிரலாம். சாதாரண மக்களிடத்தில் பகிராதீங்க. உங்களுக்கு குருவாக நீங்கள் யார் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு யார் கரெக்டாக உங்களுக்கு அது சம்மந்தப்பட்டதை வழி நடத்தி செல்வார்கள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கோ அவங்கக்கிட்ட தாராளமாக நீங்கள் பகிரலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.